மற்றபடி எல்லாருக்கும் வந்து டோக்கன், உதவிக்கான டோக்கன் தான் கொடுத்து கொண்டிருக்கிறார்.
இந்த இருக்கு தந்திருக்குது, போயிட்டு வாங்க. உங்களுக்கு அந்த லட்சமா
கடவுள் கர்ணன் பெறும் சில ஒன்று ரெண்டு பேர் தான் கூட மாதிரி எழுதுவாங்க இருப்பாங்க.
உடனே எரிச்செல்லாம் போறாங்க, அதெல்லாம் தேவையில்லை.
ஒரு நூறு
நான் பார்க்கறதும் இல்லை, அதில் பற்றி வாசிக்கிறது.
உழைச்சு கஷ்டப்பட்டதை விட கொடுத்து கஷ்டப்பட்டது அதுதான் உண்மை.
கொப்பி தான் இல்லை, கொப்பி எல்லாரும் கொடுக்கல, எனக்கு விருப்பம் கொடுக்குறதுக்கு.
என்னத்துக்கு பிரச்சனை அல்ல டோக்கன் தான் காலையில்.
இருபத்தொம்பதாம் தேதி நாலாம் மாதம் இந்த இப்போ கூட எடுத்துருக்கிறீங்க.
இதான் இன்றைக்கு தான் பண்ணி
மற்ற அந்த இருபத்தி ரெண்டாம் தேதி ஒன்பதாம் மாதம் எடுத்துருக்கிறீங்க.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்டா, இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் நாவலர் வீதியில் அமைந்துள்ள டிசிடி ஃபுட் சிட்டி, அதாவது தியாகி அறக்கொடை நிலையம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்திலேயே மூன்றாவது நாட்களாக பெரிய உதவி திட்டம் நடந்து கொண்டிருக்கு. நாள் நடந்து கொண்டிருக்கு.
என்ன இந்தாங்க, அங்கே போய் சொல்லுங்க. சரி, நல்லது, இந்தாங்க
அதாவது வந்து அந்த உதவி திட்டத்துக்கான டோக்கன் கொடுத்து கொண்டிருக்கிறார்.
போயிட்டு வாங்க, அப்படியே போயிட்டு வாங்க. பிள்ளைகள் படிக்கிறதுக்கு புத்தகம் இதெல்லாம் இதே மூவாயிரம் ரூபா இருக்கு. ஒரு புத்தகம் முந்நூறுரூவா ஒரு கொப்பி புத்தகம். இந்த புத்தகங்கள் எல்லாம் சரியான விலையம்மா. இப்போ போயிட்டு வாங்க, பிள்ளைகள் படிக்கிறீங்க.
இன்றும் வந்தவர்களை வெறும் கையுடன் அனுப்பக்கூடாது என்பதற்காக ஆயிரம் ரூபாயும் புத்தகங்களும் வழங்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து பெரிய உதவி தேவைப்படுபவர்களுக்கு டோக்கன் வழங்கப்பட்டது. அதற்கான ஒரு திகதி அறிவிக்கப்பட்டு பின்பு பாரிய உதவிகள் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டது.
ஸோ அதில் நில்லுங்கோ, இதை வச்சுக்கொண்டு நில்லுங்கோ, அதில் வச்சுக்கொண்டு நில்லுங்கோ. அதில் போய் சொல்லி வேறு வழங்க வடிவா வழங்கப்பட சொல்லுவேன். வேணத்துக்கு இதில் நிற்கிறான்.
தேவைப்படுறவர்களுக்கு சும்மா குறைந்த ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்க, மற்றபடி எல்லாருக்கும் வந்து டோக்கன், உதவிக்கான டோக்கன் தான் கொடுத்து கொண்டிருக்கிறார்.
இந்த இருக்கு தந்திருக்குது, போயிட்டு வாங்க. உங்களுக்கு அந்த லட்சமாக தருவீங்க. போயிட்டு வாங்க. ஆயிரம் ரூபா கொண்டு வாங்க.
என்னத்துக்கு பிரச்சனை அல்ல டோக்கன் தான் காலையில்.
என்னம்மா இப்போ
இப்போ காசு இல்லை. எத்தனை மாதம்?
இங்க இருக்க நீங்க பக்கத்துல.
எல்லாரும் போயிட்டாங்க.
இவருக்கு முதல் அந்த
சரி,
அரவாசி குடிக்காரன்
கொண்டு போக சொல்லுவாங்க. உங்களுக்கு வந்தா நான் ஒரு இரு- ஆறு மாதத்துக்கு காசு இருபத்தஞ்சாயிரம் ரூபா ஓ தருவேன். அந்த நேரம் என்ன பொறுத்து சரியா போயிட்டு வாங்க.
சொல்லுங்க ஜனிசியா, போயிட்டீங்களா?
இந்தாங்க. ஓ போயிட்டு வாங்கம்மா.
அங்கே கோபின்ற ஒரு அண்ணன் இப்போ ஆண்ட்ராய்டு கோபி எனக்கு நேரா அவர்கிட்ட சொல்லுங்க.
டோக்கன் இல்லை, டோக்கன் டோக்கன் இல்லை, டோக்கன் தானே? டோக்கன் டோக்கன் கொடு.
எக்ஸாமுக்கு எழுத அப்படி எல்லாம் அந்த இன்சூரன்ஸ் சொல்லியிருந்தா அவர் சொன்னால் செய்திருக்காங்க.
டோக்கன் இல்லாட்டி ஐநூறுரூவா வாங்க. வாங்க.
சரி.
கொப்பி தான் இல்லை, கொப்பி இல்லை. சரி, இந்த இந்த ஒரு புத்தகமே பாருங்க இன்றைக்கு வீல இது பழைய இன்றைக்கு எண்ணூறுரூவா வரும். சரியா? இது இது புது சிலபஸ் தான். அந்த கொப்பி எல்லாம் இருக்கு. இதுக்கே ஐயாயிரம் ரூபாய்க்கு கொப்பி புத்தகங்கள் தெரியும் தானே? இது போகாது. சரியா? என்னம்மா அவர் தான் குடிக்கின்றோம். புத்தகத்தை பார்க்கல, புத்தகத்தை பார்த்து போட்டு லைசன்ஸ் வேற என்னங்கம்மா? வீட்டு வீட்டுக்காரர் தான் குடிக்கின்றோம். வந்தா போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. வேறு சாமான்கள்லாம் கொடுத்ததா இல்லையே? அம்மா நீங்கள் ஒரு ஆள் ஒரு ஆள் பார்த்து சொல்லுவாருங்க. அது கொஞ்சம் உங்களுக்கு போல ஒருத்தரும் கிடைக்கலையே சாமான். சரி, படி இப்படி பழகிடுவீங்களே சும்மா. இந்த முறைக்கு முறை எடுத்திருக்கிறீங்க, முறைக்கு முறை எடுத்திருக்கிறீங்க. நாலாம் தேதி மாதம், இந்த ஒன்பதாம் மாதம், இருபத்தொம்பதாம் தேதி நாலாம் மாதம், இந்த இப்போ கூட எடுத்திருக்கிறீங்க.
இதான் இன்றைக்கு தான் பண்ணி.
ஓ மற்ற அந்த இருபத்தி ரெண்டாம் தேதி ஒன்பதாம் மாதமும் எடுத்திருக்கிறீங்க, நாலாம் மாதம் எடுத்திருக்கிறீங்க. இந்த சரி போங்க. ஆ
சாமான் எடுக்க போட்டாங்க. அம்மா காசு வாங்கிட்டீங்களா? அம்மா காசு வாங்கிட்டீங்களா?
அம்மா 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 காசு கொடுத்தாச்சு. சரி போயிட்டு வாங்க, போயிட்டு என்ன
காசு வாங்கிட்டீங்களா? போட்டு வாங்க.
அம்மா அம்மா
நீ குடி, நீ குடி.
காசு எடுத்து வைங்க.
இதுக்கு எடுக்க நேற்று மாதம்
ஓ சொல்லுங்க கோபி. நான் இங்கே துண்டுக்குழி பார்த்தேன்.
உங்களுக்கு இல்லையா? இல்லை, அதை எடுத்து தான் குடிக்கணும்.
ஓகே,
ம் அதான் தேயிலை இருக்கு.
சரியா முடிஞ்சா?
என்ன செய்யுது? எத்தனை எத்தனை வருத்தம் இருந்து அப்ப சும்மா இருக்கிற நாங்கள் ஒழுங்கா இருந்தா எல்லாரையும் கொடுக்கல. எனக்கு விருப்பம் கொடுக்குறது.
அது ஆனா உண்மையாவே இன்னொரு விடயம் வாழ்த்துக்கள் பாராட்டக்கூடிய விடயம், வந்த எல்லாரையுமே எப்படியோ ஒரு வெறுங்கையோட அனுப்பக்கூடாத
அதான் ஒருத்தருமே பாருங்க, கடைசி ஆயிரம் ரூபாய் இப்போ கொடுத்து தான் கொடுத்துருக்கோம் எல்லாருக்குமே.
அவன்
அதான் நம்மள கொடுத்தா தான் அதான்.
ஓ, ஆயிரம் ரூபாய் அதோட எல்லாம் கொப்பி புத்தகங்கள் நிறைய கொடுத்து விட்டாங்க. மற்ற இந்த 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 சாமானும் கொடுத்தா போட்டாங்க.
ம்
கிடைக்காதாக்கள் எல்லாரும் கொடு கேட்டு கேட்டு கொடுத்தோம்.
கடைசியாக பார்த்தா இந்த ஏழு நாள்லேயே மூன்று நாள் கொடுத்து வந்துருக்கீங்க தொடர்ந்து.
தொடர்ந்து நட தொடர்ந்து நடக்கிறது உங்களுக்கு தெரியல, இல்லை சொல்றேன் இல்லை. இப்போ
இப்படி பாருங்க ஐயா பாருங்க, எப்படி உழைச்சு கஷ்டப்பட்டதை விட கொடுத்து கஷ்டப்பட்டது அதுதான் உண்மை.
மாற்ற போகிறோம்.
பாருங்க எப்படி வேத்து வேலாம இருக்கிறாரு. அது பிரச்சனை உண்மையா சந்தோஷம். என்னதான் யார் என்னதான் கதைச்சாலும் உங்களோட சேவை தொடர்ந்துட்டே இருக்குதா.
ஏன்னா
நீங்க அது நிறைய பேர் நூறுல தொண்ணூறு வீதமான ஆட்கள் நல்ல மாதிரி தான் உங்களை பாராட்டுறாங்க.
இப்போ இப்போ என் நம்பி பெருவினம் வந்து வழியில நிப்பினம் பேருந்து இருக்கிற நேரம் கொஞ்சத்தை பார்த்து கொடுக்கத்தான் பார்ப்பேன் இல்லையாண்டாம. ஆனால் எனக்கு கரைச்சல்படுத்தினம் இல்லை. எடுத்து வந்து எடுத்தாக்கள் வந்து
கொமனமே கட கடவுள் கர்ணன் பெறும் சில ஒன்று ரெண்டு பேர் தான் கூட மாதிரி எழுதுவாங்க இருப்பாங்க.
உடனே எரிச்செல்லாம் போகிறாங்க.
ஒரு நூறு அதான்
அதெல்லாம் தேவையில்லை. நான் பார்க்குறதும் இல்லை, அதில் பற்றி வாசிக்கிறதும் இல்லை, அதில் எப்படி கணக்கில் எடுக்கிறதும் இல்லை.
அதான் அதான்.
ம் சரி, அதான் போகும் தம்பி.
நீங்க ரெஸ்ட் எடுங்க ஐயா, போயிட்டு நீங்க உடுப்பு மாத்திட்டு.
Thanks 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 thanks
நன்றியா.
நன்றி நன்றி.
thanks தம்பியா.